தேவி ஆ தேவி ஆ
முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி, மயிலுக்கு போர் வலித்தார் பேகன். ஒரு புறாவிற்காக தன் துரசதை அறிந்து கொடுத்தார் சிவ சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலையை கொடுப்பன் என முன்வந்தான் வள்ளல் குமரன். இத்தகைய முன்னோர்களான தென்னகமே உங்கள் மடியில் தமர்கின்ற வணக்க வணக்க வணக்கம் வாழ்த்துகிறேன். இந்த விஜயபுர நாட்டில் விஜயவர்மன் என்ற பெயர் பெற்று மிக்க சீரம் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகிறேன். இருந்தாலும் எனது முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதனை யாரும் காணவில்லையே. யாருக்கு
டேய், என்ன வாங்கினார் போனா?
காத்து வாங்க போன அரண்மனைக்கு எனது உடலாக வரக்கூடிய உடற்கு இன்றைய தினம் என்ன கால தாமதம்?
ஏங்க கலக்கறீங்க? பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
என்ன
சனியில சனியில
சனிலையா? சனில
என் மச்சான் சித்தரும் கட்சி செத்துட்டானா?
சென்னையில உன் மச்சான் சித்திரம்பு கட்சி செத்து விட்டானா? என்ன சித்திரம்பட வேஷம்?
அது கொடி விஷம் நல்லா சாப்பிட்டு சேர்வாயில உக்காந்து இருந்துக்கிறான்.
சேருவாயா? சேர் சேர்ல.
வேற சித்தரும்பு ஏறிக்கிட்டு ஒடியில புடிங்கிட்டு இருக்குது.
ஆ டேய், தொடையில.
நானு வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்
பக்கத்து வீட்டுல எல்லாம் பூஜை முதல்ல கத்துறாங்க.
டேய், குழ மோரான்னு கத்துறாங்க.
உடனே அங்க பக்கத்துல இருந்தவரு போன் எடுத்து
ஆ போனுடா போனு.
போன் எடுத்து பூஜை எடுத்துக்கு போன் பண்ணி
டேய், நூத்தி எட்டு.
ஒரே ஒரு சொல்லு கூட சுத்தமா பேச மாட்டேன்ற.
போன் பண்ணிட்டுக்கிறாங்க.
நூற்றி எட்டு நூற்றி எட்டு.
நான் அப்பதான் எதிர்க்க வர அந்த நூத்தி எட்டு கத்திக்கிட்டு வருது.
ம்
எப்படி கத்திக்கிட்டு வருது?
ஆ
குளம் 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 குளம்.
அது இந்த மாதிரி கத்தி மாதிரி இருக்குண்டா அது.
எனக்குன்னா தெரியல. எட்டு மணி மச்சானா ஐடி வேலை போட்டாங்க.
ஐசி வார்டு
ஐடி வேலை நான் உள்ள போனா ஒருத்தருக்கு என்ன உள்ள உள்ள விட மாட்டான்.
ஒக்கிரிட்டியா? செக்யூரிட்டி.
செக்யூரிட்டியா அப்படியே உள்ள பூந்து போயிட்டேன்.
ஆ
போனா என் மச்சானா அங்காடி வேலையில வச்சுக்குது.
இந்த கண்ணாடி ரூம்ல
ஜனப்பரி கட்டி தொங்க விட்டுக்குது கைய.
ஹாஸ்பிட்டலாடா ஜனபரி கட்டி தொங்க விட்டுக்குதா? அது குளுக்கோஸ் டியூப்பு.
அது ஓய்வு சொட்டு சொட்டா உடனே டாக்டர்லாம் நின்னுந்தாங்க.
ஆ ஆ
எல்லாரும் டீ சாப்பிட போயிட்டாங்க.
ம்
போனா என் மச்சானுக்கு அந்த குளுக்கோஸ் போட்டுருந்தாங்க பாரு. எல்லாத்தையும் புடிங்கிட்டேன். மூக்குல இருக்கிற டீப்பை புடிங்கிட்டேன். ஆளுகத்தை புடிங்கிட்டேன். ஏன் ஒரே நான் என் மச்சான் ஒரு ஊசி போட்டா கூட தாங்க மாட்டான்.
ஏன் ஊசி போட்டா கூட தாங்க மாட்டானடா, பைப்லாம் மாட்டி வச்சுன்னு பிடிங்கிட்டேன்.
புடிங்கிட்டேன்.
ஆ
வந்து கேட்டாங்க நிக்கிற போய் போறேன்னு கத்துறாங்க.
மறுபடியும் என்ன
மச்சான் சேர்த்து பாட்டுக்கு கூட்டாங்க.
சேத்து பட்டு போட்டானா இல்லை பக்கத்தில் போலூருக்கு போட்டானா? செத்து போட்டான்.
செத்து விட்டான்.
ஆனா பாவமே, ஏண்டா பசங்க எனக்குதான்
உடனே என்ன பண்ணிட்டு எட்டுமா போர்டு மாட மாட்டத்துல போட்டாங்க.
போர்டு மாடமா போஸ்ட் மாடண்டா அது. எதுக்கு உனக்கு இந்த தலையெழுத்து என் மவனா? இந்த கூசல்ல ஏன் வந்து கத்தி கிடக்க போற? செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல் எங்கன்னா கம்பவுண்டர் வேலை கிடச்சிது, கம்முன்னு இருந்திருக்கலாம். கவர்மெண்ட்டு பணம் வேணான்ட்டு போய் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் எங்களான்னு தான் நீ உதப்பட்டு உனக்கு சாவு மாவன ஆகட்டா? ஆ
போர்டு மாட மாட்டத்துல போட்டாங்க.
சரி,
மூணு சேர்த்துட்டாங்க.
மூணு ஏற்றுட்டாங்களா? என்னண்ணா இட்லியா?
கிட்டணி கிட்டணி கிட்டணி
கிட்னிடா அது.
ஈரோடு
ஈரடா ஈரலு.
அதே
அதிகமா எங்க இருக்குது அது?
அத
அது எந்த இடத்துல இருக்குது அது? டேய் இதயம்டா அது.
எடுத்துட்டாங்க.
ஆ
என்ன பண்றது? எல்லாம் பெரியவங்களாம் சேர்ந்து என்ன கொல்லி போட வச்சாங்க.
ம் ஆனா பாவிங்க, தெரியாத போய் போட்டியா கொல்லியா? கொல்லி போட்டா ஒரு பொழுது ரெண்டா பையா. நீ எங்க மூணு வேலைக்கு ஆறு வேலை தின்றாளு?
நான் ஓனானுன்ற அவங்க எல்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஆ
நான் ஓனா ஓனான்ற
டேய் வானா வானான்ற. ஆ
எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஆ
சேர்ந்து ஒத்துக்கல. மச்சானுக்கு கொல்லி போட்டு போட்டு கோயில் வெஞ்சுது. காலையில ஓப்பன் ஆகும்
என்னது எழுப்புனாங்கடா?
எழுப்பினாங்க.
ஆ
பச்சை தண்ணி ஊத்துனாங்க.
பச்சை தண்ணி. ஆ
எனக்கு உள்ளுத்து
டேய் குளிருது. ஆ
நடுவுட்டாடு சேர்ந்தவங்க காலையில எட்டு மணிக்கு ரெட்டியால பதினெட்டு இட்லி, ரெட்டியால பதினெட்டு வடை எடுத்துட்டு வந்து நடுவுட்டாடு இலையில கொட்டினாங்க.
சரி, ரெட்டையால பதினெட்டு இட்லி, பதினெட்டு வடை. சரி
கருப்பத்தை ஏத்த சொன்னாங்க. கருப்புல அமுச்சு போச்சு. என் கிட்ட விட்டாங்க. ரெண்டே வாயா புட்டு போட்டுக்கிட்டு
ரெட்டையால பதினெட்டு இட்லி, ரெட்டையால பதினெட்டு வாடி, ரெண்டே வாயா புட்டு போட்டுக்கினேன். பாவம் பசி தாங்க மாட்டேன், நீ வேற ஒழுப்போது இருக்கணுமா?
அதெல்லாம் இருக்குது.
ஆ
மணி பன்னெண்டு மணி ஆச்சு.
ஆ
ரெண்டு மார்க் அரிசி போட்டு சாப்பாடு வச்சு உருளைக்கிழங்கு
ஆ ஆ டேய் உருளைக்கிழங்கு ஆ
ஆ வச்சு சாம்பார் வச்சு எடுத்துன்னு வந்து நடு விட்டது அந்த இலையில போட்டு ஊத்துனாங்க.
ஆ ஆ
அப்படியே அள்ளி மூணே வாயா போட்டுக்கிறேன்.
பாவம் பசி தாங்க மாட்டியா?
அதெல்லாம் நிற்குது.
கொடுக்கா கொடுக்கான்னு உட்காந்து கிடக்குற பாவம்.
உட்காந்துங்கிறேன்.
ஆ
மணி ஏழு ஆச்சு. நைட்டு ஏழு மணிக்கு கடையில் போய் ரெண்டு கிலோ ரவை வாங்கி வந்து எனக்கு குப்பு மாவு கழுவி கொடுக்குறாங்க.
ஆ ஆ குப்பமாவா? டேய் அது உப்புமா.
ரெண்டு லிட்டர் பால் வாங்கி வந்து ஆப்பி போட்டு கொடுக்குறாங்க.
ஆ டேய் காஃபி காஃபி.
ஆப்பி அதை குடிச்சிட்டு கொடுக்கா கொடுக்கான்னு உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ பாவம் டேய், காலையில் ஏழு மணிக்கு ரெட்டையால பதினெட்டு இட்லி, ரெட்டையால பதினெட்டு வடை, ரெண்டே வாயா புட்டு போட்டுக்கினேன்.
ஆமா
மதியானம் ரெண்டு மார்க் அரிசி, சாம்பார், உருளைக்கிழங்கு கூட்டு, மூணே வாயாலி கொட்டிக்கினேன்.
போட்டுக்கிறேன்.
சாயங்காலம் ஏழு மணிக்கு ரெண்டு கிலோ உப்பு மாவு, ரெண்டு லிட்டர் பால் குடிச்சிட்டு கொடுக்கா கொடுக்கான்னு உட்காந்து கிடக்குற.
உட்காந்துக்கிறேன்.
அப்ப நீ எப்பதான் ஒரு பொழுதுக்கிற?
நான் தூங்க சொல்லத்தான் ஒரு போயிது.
அதுக்கு கொண்டு போட தெரிஞ்சிருக்கலாம்.
தூ தூங்கும் போதுனா வாய முறையே இல்லையா?
என்னடா காலதாமதம் கட்டு கதைகளை போட்டு அளக்கிறான். நம்முடைய நாட்டில் வர கேட்க போகிறேன். கேட்கும் கேள்விக்கு தக்கது விட விளிக்க வேண்டும்.
நான் கெட்டவன் சொல்றேன் ஐயா.
நம் நாடு நாட்டில் மக்கள் எல்லாம் இங்கே
நம் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கின்றரா?
நம் நாடு நாட்டில் மக்கள்
நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இங்கே நலமுடனே வாழ்கிறாரா?
மாதவி, நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நால்வரு பேரை கொடுத்தவனமாக சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்களா?
ஐயா, குறை என்பதை முறையிட்டு பார்த்தா காண முடியாது. மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க அப்படின்னு வாழாக வாழ்த்துறாங்க ஐயா.
சாபாஸ். ஆனால் உன்னை விரவகத்தை காரணம் என்ன தெரிகிறதா?
சொல்லுங்க ஐயா.
நானும் இந்த விஜயபுர நாட்டில் முதல் முதலாக பெண்ணை பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தேன்.
திருமணம் செய்தீங்க.
வித்யா என்ற பெண்ணை திருமணம் செய்தேன்.
ஓஹோ
திருமணம் செய்த உடனே எனக்கு அழகாக இரண்டு செல்வங்கள் பிறந்தது. ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை.
ஆ ஓஹோ
என்னுடைய மூத்த மகனுக்கு பெயர் ஆனந்தன்,
ஆ ஆனந்த சொல்லுங்க ஐயா.
என்னுடைய மகள் பெயர் ஆனந்தி.
ஆனந்தி.
சீர சிறப்பு வளர்த்து வந்தேன்.
ஆமா ஐயா.
அதை வளர்க்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேனே, அந்த வேளையில் என்னுடைய மூத்த மனைவி இறந்து விட்டார்.
ஓஹோ ஆ ஐயோ என்னப்பா பாவம்.
இறந்த பிறகு சின்ன சின்ன குழந்தைகள், அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டுமே.
ஆ ஓஹோ ஆ
அதுக்காக என்ன செய்ய தெரிகிறதா? என்னுடைய நாட்டில் அமைச்சர் இருக்கின்றன விஷக்கொடி, அவருடைய தங்கையை ஆரவல்லியை இரண்டு நமக்கு திருமணம் செய்தேன்.
ஆமா, ரெண்டாவது தரமா திருமணம் செஞ்சுக்கிறீங்க. ஆ ஆ ஆ
எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நான் இருக்கின்றேன்.
சொல்ல வந்த விஷயத்தை மறந்து விட்டேன். ஒரு ஆனந்தமான செய்தி சொல்ல போறேன், ஒரு சந்தோஷமான செய்தி. ஆனால் இப்போது அந்த சந்தோஷமான செய்தியை உன்னிடம் சொல்ல மாட்டேன். எப்படி நாட்டில் அமைச்சர் இருக்கிறார் அல்லவா என்னுடைய மச்சான், அவர் வர வேண்டும். அப்போது அந்த உண்மையை உரைக்கிறேன். தளபதி எடுத்து வா.
மாற்றால் வளர்ப்பு தமிழகத்தை மார்கட்டி வளர்த்தால் மகாராஷ்டிரா யானை கட்டி வளர்த்தாம தமிழகம். தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் மாவளத்திற்க இத்தமிழகத்தில் மகளிர் கொடுத்தார். இது விதிமுறை நாடு, இது விதிமுறை நாடு. இந்நாட்டின் போர்க்குடி தளபதி, இந்நாட்டின் போர்க்குடி தளபதி விஷக்கொடிகளை பெயர் கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோட ஒரு ஏ கோட்டானே
காட்டு வழி போற உன கவலை படாத, காட்டு புலி வருவதுங்க கலங்கி நிற்காத, சத்தியா பேரு உன புலி வருங்க பாரு, சத்தியா பேரு உன புலி வருங்க பாரு. காட்டு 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 வழி போற உன கவலை படாத, காட்டு புலி வருவதுங்க கலங்கி நிற்காத, சத்தியா பேரு உன புலி வருங்க பாரு, சத்தியா பேரு உன புலி வருங்க பாரு. காட்டு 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 தாலி அறக்கம். எப்படியா பையா?
ஏய் ஏய்
நியாயம் சரி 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 சரி.
ஏய் ஏய்
ஏற்கனவே அங்க டமால் டிமில் அடிச்சு போறாங்க. மெட்டல
எங்கம்மா எங்கம்மா தாலி என்றால் என்ன?
தாலி அறக்கம். நான் கழுத்துல கட்டுவது அவங்க அம்மா கழுத்துல.
இந்த காலத்துல
சரி, எங்க அம்மா கழுத்துல சிரிச்சாதாங்க சூத்து வாயில பத்தி
வெறிண்டா ஒரு வெறி.
மலையாளியா சோத்திரம் ஆண்டவரே,
ஓ அல்ல இல்லையா அப்படின்னா அப்படின்னா
சோத்திரம் ஆண்டவரே, சலாம் அலைக்கும். சாமியே சரவண பாப்பா.
இல்ல எதுல தான் சேர்த்துக்க நீ பொழப்பரட்டுறா.
பலா பண்றான். எம்மதமும் சம்மதம்.
யாருக்கு?
ஆ
உனக்கு
எப்பா இவன் நரம்பா இருக்கிற மாதிரி அம்மா.
யாரு?
எப்பா பழைய சோறு தத்துவம் நாய். ஏய் நீங்கள் யார்?
மலையாள மனஹரி மனஹரி.
ஆ இல்லைங்க, கோழிக்கறி. கோழிக்கறி கடை புட்டி போதா பத்தியா?
ஓட்டாண்டா. நான் யார்? எப்பேற்பட்டவன்? வீராதி வீரன்.
சூராஜ சூரன் சூத்து ஒட்டி பேரன்.
ஆ
ஏய் வந்து நிக்கிறான் பாரியா, ஒலிப்பு கூட்ட சேங்கன மாதிரியே. அடா எவனோ துணி சுத்துறது சட்டி வெளியே போட்டு வந்துக்கிறான் பாரியா. அது கூட ஜிப்பி போடாத வந்துக்கிறான் பாரு.
ஏன் சௌகரியம்? நான் சட்டி உள்ள போடு வெளியே போடுவேன். ஏன் போனா போடு வருவேன்.
ஏன் நீ பாரு, நான் உள்ள போட்டு
என்ன பாக்குறா? நான் தங்கமா வச்சுக்கிறாங்க. மனஹரி.
அந்த எந்த ஊருக்கு போனாலும் சரி, இந்த மோளம் அடிக்கிறவங்க இருக்கிறாங்க பத்தியா, கூத்து மேல வந்தா தான் அடிக்கிறது.
ஆ ஆமா.
ஏன் அடிக்கிறாங்க?
ஏன்?
ஒருத்தர் ஜனம் வந்திருக்க கூத்து பார்க்க.
ஆமா.
இந்த இடத்துல இவரை அடிச்சாதான் டேய் யாராமா போட கீழ்ஸ்டாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன என்னத்தா அப்படி சொல்லுவாங்க?
அதனால்தான் தெருவில் போகும்போது
ஆ ஏண்டா
ஏன்னா தெருவில் எல்லாம் படுத்துக்கு நடக்கும், எல்லாம் கூத்து கூட்டான இருக்கும்.
எத்தனை ஊர்ல நீ அடிச்சிருப்ப, எத்தனை ஊர்ல இப்படி ஏமாத்தி வச்சிருப்ப நீ?
யாரு? நான் தான் கோழிக்கறின்னு காலை வெட்டி போட்டுங்கிறேன்.
நான் வேட்டனா?
ஏய் ஆ ஏன்னா கோ கோழிக்கறி சூட்டு சூட்டுல கட்டி வந்துடும்
கோழிக்கறி எனக்கு பிடிக்காது. மடகரி யாருக்கு?
கோழிக்கறி.
வரும்போது பாடின ஒரு பாட்டு. என்ன பாட்டு?
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு பொண்ணு வழி மறிக்கா கலங்கி நிற்காத, சத்தியா பேரு சொன்ன புலி மதங்கம் பாரு, சத்தியா பேரு சொன்ன புலி மதங்கம் பாரு, காட்டு காட்டு காட்டு.
யா ஆ ஆ ஆ என்னத்தா என்னத்தா என்னத்த காட்டு?
நான் அங்க சொன்னேன், நான் அங்க சொன்னேன்.
எங்க அங்க சொன்னது இங்கே சொன்னா.
ஆறு ஆரம்பிச்சாங்க. ஆட நிறுத்த முடியாது.
என் நாட்டின் போர்ப்படை தளபதி.
நாட்டினுடைய போர் படை தளபதி படை ஆதான்
போர்ப்படை, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை சொல்லக்கூடிய யாரு?
சொரியாசிஸ்க்கெல்லாம் இவர் தான் தலைவர்.
நானு.
நீ பார்த்த ஏய், போர்ப்படை தளபதி
நான் பார்த்தேன். அந்த வாட்டர் கண்ணு மூடி எடுத்துன்னு டொர டரு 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 டரு
நீ துணிதான் எனக்கு ஒரு துணி கட்டிக்கிற அசிங்கமா இல்லை உனக்கு?
அம்மா பேச்சுக்கிறாயா.
மானகட்ட பையா
ஊரு சோத்த திட்டமா துண்ண மாட்டேங்கிறான். மாத்திரம் துண்டா காலைல மாத்திரம் பேடுறாயா.
நீ நல்லா நீ நினைக்கிறா.
அம்மா இந்த தலைச்சம்புள்ள முதல் கருவு மாசமாகறதுக்கு யாரும் இருந்தா ஏது வீட்டுக்கு போயிடுங்க.
ஏய், சும்மா சொல்லக்கூடாதுடா. ஆ யா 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 யா
நம்ம ஊருக்கு ஏவல விட்டுக்கிறாங்க பத்து.
நானா யாவுல நானா யாவுல நானா யாவுல?
ஐயா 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 சோத்திரம் ஆண்டவரே
டேய், அத சொல்லாத எதுக்கும். வாங்க வாங்க.
சூத்தி இங்க.
ஏய், எனக்கு முன்பு வர வேண்டியவன் ஏன்டா அவனுக்கு கால தாமதம்?
ஆமா நான் முன்னாடி
அவர் என்ன பாக்குறா?
நான் வரலாம் தாங்க பார்த்தேன்.
சரி,
அரண்மனை நான் ஒண்டியா அதை தான் தனியா
ஒரே ஆள் தனியாகிறேன். சரி,
நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுக்கு எனக்கு அம்மா நேரம்.
வந்த நோக்கம் எப்பத்துல இருந்தா திட்டமா வச்சுக்கணும் உருளைக்கிழங்கு.
எங்க ஐயாக்கு ஒரு காலை வீக்கம் அந்த நேரத்துல இருந்து
அதான் வாழ்வு தெரியுது இல்ல.
ஆ கோழிக்கறின்னு உருளைக்கிழங்கு வாரி வச்சு துணுங்கிறவன் இவன் ஒரு சொல்றாரு என்ன
வச்சாங்கன்னு வச்சாங்க. எனக்கு கோழிக்கறி பிடிக்காது.
இது மாதிரி அமைதியா ஆ மறுபடியும் ஆரம்பிச்சிடும்.
அவங்கள இன்னைக்கு அடக்கவே முடியாது.
சத்தியமாதான்.
அவங்க சௌகரியம் தான்.
ஆமாண்டா போட்ட.
யார் கூட்டா?
ஆ ஆமா ஆமா அதான்டா பாடு பாரு பாரு அவா பாரு உங்க அம்மா தாலியா இருக்கா.
ஆமாம் ஆமாம். யார் பாரு பாரு, யார் அம்மா தாலியா இருக்கா?
ஐயா ஐயா ஏய் கிட்ட
நான் யாரு எப்பேற்பட்டாலு?
ஏய் எவ்வளோ வேணாலும் பேசு, இந்த மாதிரி சைடில் தூக்காத, கப்புன்னு அடிக்குது அப்படியே போட்டு.
யா சி மடஹரி.
ஏய் கோய்கறி ஐயா ஐயா நாட்டோடைய
டேய் வாடா இங்க. வந்த நோக்கம் இந்நாட்டு மன்னரை பார்க்க வேண்டாம்.
ஆமா இந்த வர
ஓடி வாடா.
ஏய் நான் பொருளை வித்தியா காட்டுறாங்க.
இல்லை, இதுக்கப்புறம் அவன் ஆட்டத்துக்கு வர தேவையில்ல.
குரங்கு மேய்க்கிறாயா கேப்பு போட்டா வேற யார உங்களை கூட்டிட்டு சொன்னாங்க?
எங்கடா அமைச்சரே?
இதோ வருகிறார் அமைச்சர்.
வாழ்க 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 மக்கள், வாழ்க நாடு.
பலே ஆமா பலே ஆமா பலே ஆமாங்க பலே ஆமா ஏ பலே
நீர் நீர் உயிரா, நீர் உயிர நெல் உயிரா, நெல் உயிர குடி உயிரா, குடி உயிர கோல் உயிரா, கோல் உயிர்தான் நம்ம நாடு உயிர்வாடிக்க நாடு வாழ்ந்த ஒருவரே மாமன்னரே, நாட்டின் விஷக்கொடி மன்னாரவன்
வாழ்க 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 வாழ்க.
வாயா.
ஏய், நீ எனக்கு சொல்லலாமா? நீ யாரு?
பூவும் பொட்டுமா சிறப்போட வா.
நான் பொம்பளைடா.
யாரு யாரு? இந்த மாதிரி பார்த்தா ஏய்
யாரு?
எம்மா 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 எப்படியா பையன் குளிக்க மாட்டான் போல.
ஏய் டேய்,
இந்த கம்பெனி ரெண்டாம் கட்டம்
யார் நீயா? சத்தியமா யாரு நீ?
செத்த புள்ள என்னடா வாரி மூடுறேன்,
நீ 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 ரெண்டாம் கட்டான்,
என்னடா?
என்னடா வாரி மூடுறேன் கம்பெனில.
நீ பின்னாடி வச்சுக்கிறேன் இரு.
அதான் ஆ ரெண்டாம் கட்டம் சார்.
ஏண்டா நீ ரெண்டாம் கட்டம் இத்தனை நாங்க நம்பணும்.
ஆ
என்ன ஏய்
கம்பெனிக்கு வாத்தியார் யாருடா?
ஆ
கம்பெனிக்கு வாத்தியாரா?
நான் தான் நான் தான் நான் தான் சேகர், கொட்டை சேகர்.
ஆ, கம்பெனிக்கு வாத்தியாரியா? முக்கத்தோர ஒட்டா சேகரு.
ஏய் வெடி திருப்பி சாகரு.
ஆ
ஏன் தெரியுதா?
அப்ப கூட நான் ஏய் ஏய் எத்தனை லட்சம் வாங்கிக்கிறா?
தெரியுதா?
இல்ல
இங்க வா. கம்பெனிக்கு வாத்தியார் தானே?
சார்,
கம்பெனிக்கு வாத்தியார் தானே நீ?
ஆமாம் சார்,
ஊர் உள்ள வந்தவன் என்ன பண்ற?
எல்லாம் சாமானம் வாங்கி வைக்கிறேன்.
யாராண்ட கேக்குற?
ஊர் நாட்டாமக்காரங்க கேட்குறேன்.
ஊர் நாட்டா ஊர் நாட்டாங்கிறன்னு கேக்குற.
ஆ எல்லாம் தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் தட்சணை எல்லாத்தையும் வாங்கி வைக்கிறேன்.
என்ன கேட்ட? ம், சரி, எல்லாம் கேட்கற. சரி, ரைட், நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
பூசணிக்காய் எது கேட்குற முன்ன
பூசணிக்காவா?
சொல்றா? பூசணிக்காய் எது கேட்குற?
சொல்ற
ஏய், வாங்க. பூசணிக்காய் பூசணிக்காய் எது கேட்குற? பூசணிக்காய் எது கேட்குற? ஏன்டா கேட்குற பூசணிக்காவா?
கேக்குறாங்க பத்து இந்த ஊர்ல யாவல் விட்டுக்கிறாங்க.
வாடா.
நான் பணமா மாட்டாடா மாட்டாடா
அம்மா
ஏமா அவன் எங்கடா போறான்?
வெளியே விடுறாண்டி அம்மா, அவன் நேரம் சேர்த்துட்டு இருப்பான்.
ஓட்டானா அவன்? ஓட்டானா போயிட்டானா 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 போயிட்டான். மண்ணா ரெண்டு மணி நடத்துங்க. எப்ப வரா? எப்ப வரா?
ஏங்க விடுங்க, எனக்கு செத்துக்கு போய் போனான் அந்த ஆள் வேற.
ஏய் சும்மா சும்மா ஆச்சு அதை பத்தி எப்படியா பையன் நீ?
ஏய், கூட்டு பூசி வாங்க நடக்குது. அதுக்கு எதுக்கு பூசணிக்கா?
அதை சுத்தி ஓடிக்கலான்னு
ஏன் பணம் போட்டு வாங்கினா நான் கடையில் கொடுக்க மாட்டேன்னு சொல்றேனா?
நான் உன் துட்டு ஏற்றமான தான் வீட்டு வேலை போ கடை கடைன்னு நடக்குது.
அட அம்மா தாலி அரைக்கும் இருக்கிற இருக்கிற கம்பெனிலாம் விட்டு இந்த கம்பெனில வந்து ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் வாங்கிக்கிறிய.
ஆ ஆத்து வர போகிறாங்க. ஆ
நாளைக்கு நீ செத்துட்டா நாங்க எங்கடா போய் வாங்குறது?
ஹீரோ
ஐயா, எங்களை அழைத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
அமைச்சரே, என்னை இன்று தினம் உன்னை விரவாக உங்களிடம் ஒரு சந்தோஷமான செய்தி உரைக்க வேண்டும் என்று நான் விரவாக
என்ன ஐயா?
யார் உக்காடுறா?
ஏன் இந்த சீட்டு காலியாக இருந்தா நீ உக்காரல, அது போல காலியாக இருக்குது, நான் உக்காந்தேன்.
உக்காடுற ஏறி உக்காந்துட்டா
அட போடா, உனக்கு சரியான ஆளை பத்தி இருந்தாங்க. ஐயா யார் பேசிக்கிறானா போய் சண்டை போறான்.
சொல்றா.
ஐயா ஐயா ஐயா
அமைதியா இருப்பா.
ஆமா, பணத்தை நாங்க தான் பணம் வாங்கி மொத்தம் கிடக்குறோம். ஆ அதேதான்.
டேய், நீ பேச பேச அவங்க பார்த்து பார்த்து உக்காரு. அடுத்த காரணம்
ஆனந்தமான செய்தி.
ஆனந்தமான செய்தி. உங்க மனைவி பார்க்கணும். புறப்பட ஓடி வா.
புறப்படு.